அரை கப் பைனாப்பிள் இருந்தால் போதும். இப்படி ஒரு க்ரீமியான ஸ்வீட் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது பண்ணுறதுக்கு அரை கப் பைனாப்பிளை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம், அதிலே ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு பாயசத்துக்கு போடுற சேமியா, 2 டீஸ்பூன் நெய், காய்ச்சி ஆற வச்சா 1/2 லிட்டர் பால். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிற நட்ஸை வந்துட்டு போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதே நெய்யில் கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளும் வெல்லமும் அந்த ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வேக விட்டுருங்க. இதுலேயே தண்ணி விட்டு நல்லா வேகும். இப்போ அடுப்பை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேக விட்டுட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற பாலை காய்ச்சிக்கணும். காய்ச்சி நல்லா பொங்கி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேமியாவையும் சேர்த்துட்டு அந்த பால்லையே நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பைனாப்பிளும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் டவுன் பண்ண விட்டுருங்க. இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை வந்து பாலில் கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் இந்த பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். ஒரு தடவை பொங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் கூல் டவுன் பண்ண விட்டுருங்க. சேமியா இதுலேயே நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமேட்டு எடுத்து வச்சுருக்கிற பைனாப்பிள் மிக்ஸை வந்துட்டு இது கூட கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த நட்ஸையும் கலந்து விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் சர்வ் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.